வணக்கம் dpk talks. யாரும் எதிர்பார்க்காத மூன்று முக்கிய சீரியல்கள் முடிவுக்கு வரப்போகிற செய்தி வெளியாக இருக்குது. அது என்னென்ன சீரியல்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் sandakozhi serial. இந்த serial போன வருடம் மே மாதம் தொடங்கப்பட்ட serial. கிட்டத்தட்ட முந்நூறு எபிசோடுகளுக்கு மேலே ஒளிபரப்பாகி நல்ல ஹிட் சீரியலாக தான் இருக்குது. மதியம் இரண்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிற இந்த serial இப்போது முடிவுக்கு வரப்போகிற தகவல் வெளியாக இருக்குது. அன்பே வா serial. இந்த serial கடந்த நான்கு வருடமாக ஒரு ஹிட் சீரியலாக சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற serial. இந்த சீரியலும் இப்போது முடிவுக்கு வரப்போகிற தகவல் உறுதியாக இருக்குது. இந்த வாரத்தோட இந்த serial முடிவுக்கு வருது. இன்னும் ரெண்டு நாளில் அன்பே வா சீரியலோட climax காட்சிகளும் ஒளிபரப்பாக போகுது. இதே போல் மூன்றாவது சீரியலாக priyamana thozhi serial. இந்த சீரியலும் தொடங்கி இரண்டு வருடங்கள் ஆகுது. கிட்டத்தட்ட ஐநூறு எபிசோடில் கடந்து ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக தான் ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலும் இன்னும் ஒரு சில வாரங்களில் முடிவடைய போகிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்படி அடுத்தடுத்து ஃபேவரட் சீரியல்கள் முடிவடைய போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மூன்று சீரியல்களில் எந்த சீரியலை நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.